அப்படின்னு சொல்லிட்டு உடம்பெல்லாம் நடுங்குதாமா, வாயெல்லாம் வறண்டு போச்சாமா, கையில இருக்க காண்டீபம் நழுவி விழுந்தாமா. இத்தனைக்கும் அதுல வந்து காண்டீபம் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, சோ அந்த காண்டீபத்தை அவர் வந்து என்ன பண்ணுவாராமா, காண்டீபத்தில இருந்து காண்டீபம் கையை விட மாட்டாரு. யாரா காண்டீபத்தை கீழே வையின்னு சொன்னா அவரை வந்து அவர் வந்து கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்திருப்பார். அப்படிப்பட்ட அர்ஜுனனோட கையில இருந்து காண்டீபம் கையில இருந்து கீழே விழுகுதாமா. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கார். அப்ப முதல் காரணம் என்ன பார்த்தோம், தேவையில்லாத இடத்துல வைக்கிற கருணை. அடுத்து வந்து என்னன்னா, சொந்தக்காரங்களெல்லாம் நான் வந்து ஜெயிச்சு எனக்கு அதுல சந்தோஷம் கிடைக்காது அப்படின்னு அவரை நினைக்கிறார். மூணாவது என்னன்னா, பாவம் வந்துருமோன்னு பயம் அவருக்கு. ஏன்னா நம்ம முதலே பார்த்த மாதிரி அவங்க எல்லாம் வந்து வெறும் கெட்டவங்க மட்டுமே கிடையாது, அவங்களோட சொந்தக்காரங்க இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க, குரு இருக்காங்க, தாத்தா இருக்காரு, மாமன் இருக்காங்க, மகன் முறையில இருக்கவங்க இருக்காங்க. அப்ப துரியோதனோட மகளோட மருமகன், கணவன், அப்ப மருமகன் அவன் அங்க இருக்காங்க. அப்ப அவரால என்ன பண்ண முடியல, இதெல்லாம் உங்களெல்லாம் நம்ம கொன்னுட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன வந்துருமாமா, பாவம் வந்துரும் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. அடுத்த காரணம் பாத்தீங்கன்னா, இப்போ போரெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க கிருஷ்ணர் நம் பாண்டவர் சேனையில தான் இருக்காரு, சோ கண்டிப்பா கிருஷ்ணர் தான் ஜெயிப்பார், இந்த பக்கம் தான் ஜெயிக்கும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த பக்கம் ஜெயிக்கானா அந்த பக்கத்துல நிறைய இழப்பு இருக்கும், மேபி எல்லாருமே கூட இறந்து போயிடலாம். அப்போ அர்ஜுனன் நினைக்கிறாரு, எல்லாருமே இறந்து போயிட்டாங்கன்னா அப்ப இந்த அந்தந்த குடும்பத்துல இருக்க பெண்களுக்கு என்ன இருக்காதுன்னு நினைக்கிறாரு, பாதுகாப்பு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இடத்துல வந்து வேற மாதிரி தவறான செயல் மூலியமா குழந்தை வந்துரும்னு சொல்லி பயப்படுறாங்க. அதாவது சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, முறையான வழியில வர்றவங்களுக்கு வந்துதான் என்னமா தர்ப்பணம் பண்றதுக்கெல்லாம் முடியுமாமா. அப்ப முறை இல்லாத இடத்துல இருந்து வரும்போது தர்ப்பணம் பண்ண முடியாது. அப்ப அவர் அதெல்லாம் நினைச்சு என்ன பண்றாரு, பயப்படுறாரு. அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, அப்ப நான் என்ன பண்ணனே தெரியல அப்படி கடைசியில அவர் என்ன ஆயிட்டாரு, சுத்தமா குழம்பி போயிட்டாரு. அவர் போய் நான் போரே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு அந்த தேர்தட்டுல உட்கார்ந்துட்டாராமா. அப்போ கிருஷ்ணா சொல்றாரு, தேவை இல்லாதவற்றிற்கு நீ கவலைப்படுகிறாய் அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு சொல்றாரு, தேவையே இல்ல, கவலைப்பட தேவையில்லாத விஷயத்துக்கு நீ கவலைப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ம எல்லாம் அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், எல்லாமே நான் தான் பண்றேன், இந்த எங்க வீட்டுல எல்லாம் நான் தான் பண்றேன், என் குடும்பத்தையும் நான் தான் பாதுகாத்துக்கிறேன், என் தம்பி குடும்பத்தை நான் தான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம் வந்துருச்சுன்னா ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு புலம்பிக்கிட்டே நடப்போம்.
ஆனா நம்ம பகவானை கொண்டு போய் புடிச்சுக்கோமானா அந்த நேரத்துல கிடையாது. பகவானை வந்து கையில லேசா அவரோட துணியோட ஒரு ஓரத்தை புடிச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், புலம்பிக்கிட்டே தான் இருப்போம். அதைத்தான் நம்ம செஞ்சுட்டே இருக்கோம். இந்த புலம்பல் வந்து என்ன பண்ணிட்டே இருக்கோம், தேவையில்லாத விஷயம் என்னமோ நாம தான் எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கண்டுபிடிச்சு எல்லாத்தையும் தீர்த்து வைக்க போற மாதிரி நம்ம கவலைப்பட்டுட்டே இருப்போம். அப்போ அவர் என்ன சொல்றாரு, கவலைப்பட தேவையில்லாத விஷயத்துக்கு நீ என்ன பண்ணிட்டு இருக்க, கவலைப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஓகே, அப்போ அர்ஜுனன் சொல்றாரு, ஓகே நான் வந்து கவலை தேவையில்லாத விஷயத்துக்கு கவலைப்படுறேன், அப்போ எனக்கு என்ன என்னோட கடமை என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி போய் கிருஷ்ணா கிட்ட கேக்குறாரு. என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல, என்ன எது எனக்கு சரின்னு தெரியல, என்னுடைய செயல் நான் எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியல, அதனால நான் உங்ககிட்ட சரணடைறேன், நீங்க எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்மள மாதிரி வாயால சரணடைறேன்னு சொல்லிட்டு நம்ம உள்ள புலம்பிட்டு இருக்கோம் இல்லையா, அப்படி கிடையாது. அவரோட வந்து ஃபுல் சரண்டர் அவரோடது. அப்போ அவரை மாதிரி நாமளும் என்ன பண்ணணுமாமா, பகவான் கிட்ட சரணடையணும். பகவான் கிட்ட சரணடைறது அப்படின்னு சொல்லி நமக்கு உடனே அப்படின்னு நம்ம அர்ஜுனன் மாதிரி ஆக முடியுமான்னு ஆக முடியாது. ஏன்னா நம்ம இத்தனை நாள் எதுக்குள்ள இருந்தோம், இந்த பௌதீக உலகத்துக்குள்ள, இந்த பௌதீகத்துல கிடைக்கிற சந்தோஷங்களுக்காக, நம்மளுடைய புலன் இன்பங்களுக்காகவே எல்லா செயலுமே செஞ்சுட்டு இருப்போம். எல்லாமே காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி படுக்க போற வரைக்கும் நம்மளோடதான் சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டே இருப்போம், நம்மளோடதே தான் திருப்தி பண்ணிட்டே இருப்போம். நம்ம சொல்றது யாராவது கேட்கலன்னா உடனே ஏன் கோபம் வருதுன்னா நம்மளுடைய புலன்கள் திருப்தி ஆகல, அதனால நமக்கு கோபம் வருது. இப்ப அதனாலதான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்மளுடைய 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 என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அந்த நம்ம யாருன்னு நினைச்சிட்டு இருக்கோம், இந்த உடம்புன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இந்த உடம்பை தான் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இந்த உடம்புக்காக தான் நம்ம எல்லாமே செஞ்சுட்டே இருக்கோம். அப்போ கிருஷ்ணா வந்து சொல்றாரு, உன்னுடைய கடமையை நீ செய்யி அப்படின்னு சொல்றாரு. உன்னுடைய கடமையை செய். நாம எல்லாம் என்ன பண்ணுவோம், செய்வோம், ஆனா அதோட ரிசல்ட்டும் பாசிட்டிவாவே இருக்கணும், நல்லதாவே இருக்கணும்னு நினைப்போம். எதிர்மறையா ஆகவே கூடாது நம்ம யாருக்குமே இல்லையா. என்ன விஷயம் பண்ணாலும், ஒரு எக்ஸாம் எழுதினாலும், சமைச்சாலும், துணி துவைச்சாலும் எல்லாமே என்னவா இருக்கணும்னு நினைக்கிறோம், எல்லாம் கரெக்டா வந்துடணும். எதுவுமே வந்து என்ன ஆகக்கூடாது, தப்பாயிடக்கூடாது, நம்மளை யாரும் எதுவும் சொல்லிடவும் கூடாது அப்படின்னு நினைப்போம். ஆனா கிருஷ்ணா என்ன சொல்றாருன்னா, உன்னோட கடமையை மட்டும் செய்யறதுக்கு தான் உனக்கு உரிமை இருக்கு, அதோட வரக்கூடிய அந்த ரிசல்ட்டை எதிர்பார்க்கறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. ஏன்னா இது நம்மளோட இடம் இல்லை. நேற்றுக்கு மதுகோபால் பிரபுஜி ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்களே நம்ம குரூப்ல, பிரபுபாத் அவர்களோட நேரடி சீடர் வந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு. நேற்றுக்கு நாங்க போயிருந்தேன். அப்ப அவர் இந்த மாதிரி ரொம்ப சின்னதா தான் வகுப்பு, அவரோட வகுப்பெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ ஒருத்தவங்க கேட்டாங்க, ஏன் நல்லவங்களுக்கு எல்லாம் கஷ்டம் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம எல்லாருக்குமே தோணும் இல்ல, நான் இவ்வளோ சாமி கும்பிடுறேன், ஏன் எனக்கே கஷ்டம் திரும்ப திரும்ப? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட கேட்டிருக்காங்க, சாமி கும்பிட்டாலும் கஷ்டப்பட தானே செய்யறோம். அப்போ அவங்க வந்து என்ன ஆன்சர் பண்ணாங்கன்னா, நாம எல்லாம் வந்து நம்ம இடத்துல இல்ல. இது ஆக்சுவலி நமக்கு வந்து என்னதாமா துக்க ஆலயம்னு சொல்றாங்க. இந்த பௌதீக உலகத்தை என்ன சொல்றாங்க? துக்க ஆலயம், துக்கங்கள் நிறைந்த ஆலயம். அப்ப இந்த துக்க ஆலயத்துல நம்ம கைதிகளா இருக்கோம். உள்ள கைதிகள் எங்கேயாவது ஹாப்பியா இருப்பாங்களா? கைதிகள் எங்கேயாவது ஹாப்பியா இருக்க முடியுமா? அவங்க அதை தான் சொன்னாங்க, நாம எல்லாம் கிரிமினல்ஸ், நாம இங்க வந்து இருக்கோம், நம்மளோட இடம் இது இல்ல, நம்மளோட இடம் வந்து எங்கன்னா பகவானோட இடத்துலதான் நம்மளோட இடம். அங்க எப்போ நித்தியமா சந்தோஷமா இருக்கலாம். ஆனா நம்ம அங்க விட்டுட்டு என்ன பண்ணிட்டோம்? இந்த கண்ணாடியை பார்த்து மயங்கி இங்கேயே இருக்கோம், இதுக்குள்ளேயே இருக்கோம், இந்த பௌதீக உலகத்துக்குள்ளேயே இருக்கனால நமக்கு என்ன ஆகுது? நமக்கு வந்து கஷ்டங்கள் வருது. அதனால நாம நல்லவங்க கிடையாது. ஏன்னா நம்ம யாரை விட்டுட்டு வந்துட்டோம்? பகவானை விட்டுட்டு வந்துட்டோம். பகவான் வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டு இங்க வந்து இருக்கும். அப்ப நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா நமக்கு துக்கங்கள் தான் கிடைக்கும். ஏன்னா இந்த உலகத்தோட அமைப்பே அது மாதிரிதான். ஒரு நாள் சந்தோஷமா இருந்தா 4 நாள் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும். 10 நாள் கஷ்டமா இருந்தா திரும்பவும் ஒரு 4 நாள் சந்தோஷமா இருக்கும். மாறி மாறிதான் இருக்கும். கிருஷ்ணர் சொல்றாரு, எப்படி வந்து நமக்கு ஜான்வரியில இருந்து டிசம்பர் வரைக்கும் ஒரே மாதிரியா கிளைமேட் இருக்கு, வெயில் அடிச்சுட்டே இருக்கு, இல்ல மழை பெஞ்சிட்டே இருக்கு, பனி பெஞ்சிட்டே இருக்கு, அப்படி கிடையாது. ஜான்வரி மாசம் ஒரு கிளைமேட்ல இருக்கு. ஹரே கிருஷ்ணா
மேரிடா நீங்க?
ஹரே கிருஷ்ணா.
மேரிடா?
சோ நம்ம வந்து எப்படி அந்த காலநிலை ஒவ்வொரு மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நேரம் வந்து குளிரா இருக்கு, ஒரு நேரம் வெயில் இருக்கு. ஏன்னா எல்லா காலநிலையுமே நமக்கு வேணும் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ எப்படி அந்த காலநிலை மாறிக்கிட்டே இருக்கோ அதே மாதிரிதான் இந்த உலகத்தோட நம்ம பாக்குற சுக துக்கங்களும் எப்படியாமா மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த சுக துக்கங்கள் மாறிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா அப்ப நம்ம எப்படி எடுத்துக்கணும்? அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்ம வந்து நமக்கு சந்தோஷம் கிடைக்கும் போது நம்ம ஏதாவது ஏன் எனக்கு சந்தோஷம் வருதுன்னு யாராவது கொஸ்டின் கேட்கிறோமா? எவ்வளவு ஜாலியா சந்தோஷமா இருக்கும். அப்ப துக்கம் வரும்போது மட்டும் ஏன் அந்த துக்கம் வருதுன்னு ஃபீல் பண்ணணும்? அதுவும் கிருஷ்ண பிரசாதமா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிருஷ்ணர் என்ன சொல்றார், நிலையான புத்தி உடையவன் வந்து என்ன ஆக மாட்டானாமா, மயங்க மாட்டானாமா. நிலையான புத்தி அப்படின்னு சொன்னா சந்தோஷம் வந்தாலும் சரி கஷ்டம் வந்தாலும் சரி, ஓகே கிருஷ்ணா கொடுத்திருக்காரு இத, ஓகே இது எனக்கு கிருஷ்ணா, அவங்களுக்கு என்ன ஆகாதாமா, மதி மயங்க மாட்டாங்க. இப்ப நம்ம வந்து சந்தோஷமா இருக்கும்போது ஜாலியா இருப்போம், கஷ்டம் வந்துச்சுன்னா என்ன ஆயிடுவோம், ஒடிஞ்சு விழுந்துடுறோம். அப்ப நம்மளுக்கு என்ன இல்ல, நிலையான புத்தி இல்ல. அப்ப நிலையான புத்தி எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த உடம்ப பத்தி தெரிஞ்சுக்கணும். நான் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த நான் அப்படிங்கிறது வந்து இந்த உடம்ப பத்தி சொல்றோம். அப்படி இல்லாம நான் அப்படிங்கிறது யாரு, இந்த ஆத்மா. இப்ப இந்த ஆத்மா இந்த உடம்புக்குள்ள வருது, இந்த உடம்பு சின்ன வயசுல இருக்கு, இளமை வயசுல வருது, வயசாகுது, அப்புறம் இறந்து போகுது. அப்ப அந்த ஆத்மா திரும்பவும் அடுத்த உடலுக்கு போயிடுது.
நாம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம இந்த பாட்டு கேட்டிருப்பீங்க நீங்க, MSS அம்மா பாடி கண்டிப்பா கேட்டிருப்பீங்க. புனரபி ஜனனம் புனரபி மரணம், மரணமும் ஜனனமும் என்னவாயிட்டு இருக்கமா, கண்டினியூ வந்துட்டே இருக்கு. எப்படி மேல போட்ட பால் கீழே வருதோ அதே மாதிரி நம்ம என்ன ஆயிட்டே இருக்கோம், திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கோம். அப்ப இது எப்போ நிறுத்தம் ஆகும் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய மரண சமயத்துல பகவானோட நாமத்தை சொல்லும் போதும் பகவானோட ஸ்மரன்ல போகும்போதுதான் அது வந்து என்ன ஆகும், ஸ்டாப் ஆகும். ஓ, ரொம்ப எளிமையான விஷயம். சாக போற நேரத்துல நம்ம பகவானை சொல்ல எவ்வளவு ஈஸியான வேலை, கிருஷ்ணா அப்படின்னு நம்ம சாக போற நேரத்துல சொன்னா முடிஞ்சது. அப்ப சாக போற நேரத்துல நம்மளால அந்த கிருஷ்ணாவை சொல்லணும் அப்படின்னு சொன்னா நாம என்ன பண்ணியிருந்திருக்கணும்னா பகவான முன்னாடி நினைச்சிட்டே இருந்திருக்கணும். ஏன்னா சாக போற சமயத்துல நமக்கு குலசேகர ஆழ்வார் சொல்றாரு, கபம் வந்து நம்ம தொண்டையை புடிச்சிடுமா. இருமுனா நம்மளால பேச முடியுதா? பேச முடியறது இல்ல. இருமுனா நம்ம என்ன பண்ணிடுறோம், என்ன சொல்ல வரோம்னு கூட நமக்கு ஒரு நிமிஷம் மறந்துடும். அந்த சமயத்துல மரணமும் இருக்கு. மரண சமயத்துல நமக்கு தேள் கொட்டுது இல்லையா, அந்த தேள் கொட்டின வலி மாதிரி 1000 தேள் கொட்டுனாப்புல இருக்குமா நம்ம உடம்புல வலி. வலிக்கும் போது நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், வலிக்குது வலிக்குதுன்னு தான் சொல்லிட்டு இருப்போம் இல்லையா? பகவானை நினைக்கணும் அப்படின்னா பகவானோட கருணை வேணும். பகவானுடைய கருணை இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியாது, மரண சமயத்துல நம்மளால பகவானோட நாமத்தையோ பகவானோட ஸ்மரன்லயோ என்ன பண்ண முடியாது, இந்த உடலை விட முடியாது. அந்த நேரத்துல நாம என்ன நினைச்சிடக்கூடாது, ஐயோ என் பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு போற, என் புருஷனை விட்டுட்டு போற, ஐயோ ஒரு சொத்து வாங்கினேன் அதை இன்னும் நான் பதியல, இப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம்னா திரும்ப இதுக்குள்ளேதான் வந்திருப்போம். அது எப்படி வருவோம்னு தெரியாது. இந்த மாதிரி மனித உடம்பு கிடைச்சா நமக்கு லக்கு, இல்லாம இருந்தா தெரியாது, எப்படி வருவோம்னு நமக்கு தெரியாது. நாம பரத மகாராஜா கிடையாது. பரத மகாராஜா ஒரு ராஜாவா இருந்து அவர் வந்து சாக போற நேரத்துல மானே நினைச்சிட்டு இருந்து மானா பிறந்தவும் அவர் எத்தனையோ வகையான புண்ணிய காரியங்கள் பயங்கர சேவையெல்லாம் பண்ணுனனால மானா இருந்தும் அவருக்கு ஞாபகம் வந்தது. அதனால அடுத்த பிறவில அவருக்கு என்ன கிடைச்சிட்டு, மனுஷ பிறவி கிடைச்சிட்டு. நமக்கு அப்படியா? நாம வாயில கிருஷ்ணா சொல்லிக்கிட்டே இருக்கோம், உள்ள மனசுல யாரையா திட்டிக்கிட்டும் இருப்போம். இல்லைன்னா நம்ம நடந்து போகும்போது யாரா நம்ம இடிச்சுட்டா திட்டவும் செய்வோம். அடுத்த நிமிஷம் ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிட்டும் போயிருவோம். அப்ப நாம என்ன பண்ணிட்டு இருக்கல, ஜடமா மகா பரதர மகாராஜா மாதிரிலாம் இல்ல. அப்போ சாக போற அந்த நிமிஷத்துல நம்ம பகவான சொல்லணும்னா நம்மளுடைய வாழ்க்கை ஃபுல்லா எப்போன்னு நமக்கு தெரியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், பகவானோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதனாலதான் நமக்கு வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜெபிக்க சொல்றாங்க. நம்ம ஜெபிக்க ஜெபிக்க உட்கார்ந்துரும் போது எந்திக்கும் போது கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி சொல்லி பழகிட்டோம் அப்படின்னா, ஒரு சின்ன வழி வந்தாலும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி பழகிட்டோம்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா பகவானோட கருணை. பகவான் நினைப்பாரு, பகவான் வெயிட் பண்ணிட்டே இருக்காரு, எப்படா பக்தர்கள் என்னை பார்த்து திரும்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருப்பாரு.
அப்ப நம்ம கூப்பிடும் போது நம்மளோட நாக்குல வந்து பகவானோட நர்த்தனம் ஆடுறதுக்கு ரெடியா இருப்பாராமா. நம்ம கூப்பிட உடனே அவர் நர்த்தனம் ஆடுறதுக்கு ரெடியா இருப்பாருன்னா, அப்ப நம்ம கூப்பிட்டா நம்மளுடைய அந்த கடைசி அவருக்கு தெரியும் இல்லையா, அவரோட பக்தர்களை அவர் பாத்துக்குவார். நம்ம கூப்பிட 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 நமக்கு என்ன ஆகும், ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எல்லாம் கடமையேன்னு கூப்பிடுற மாதிரிதான் இருக்கும். ஆனா நம்ம கூப்பிட கூப்பிட நமக்கு என்ன ஆகும், நம்ம அந்த சொல்ற அந்த வார்த்தைகளை நம்ம தெளிவா நம்ம காது வழியா நம்ம உள்ள எடுக்கும் போது நம்மள அறிய நம்மளுடைய மனசு என்ன ஆகும், உள்ள இருக்க அழுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கிளீன் ஆகி நமக்கு பக்தி வரும். அப்ப அந்த பக்தி வரும்போது ஆட்டோமேட்டிக்கா பக்தன் ஆயிடுவோம். அப்ப கிருஷ்ணா என்ன பண்ணிடுவாரு, நம்மளுடைய மரண சமயத்துல நமக்கு அவரை ஞாபகப்படுத்தி நம்மள அவரோட லோகத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போயிரு. நம்ம நித்தியமும் அவருக்கு சேவை பண்ணிட்டு நம்ம அங்க இருக்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பிரபுபாத் கி ஜெய்.